அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கோவை மேற்கு மாவட்ட சார்பில் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கோவை மேற்கு மாவட்ட சார்பில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் கோவை ஆர்.எஸ் புரம் லைட் ஹவுஸ் சாலை மைதானத்தில் நடைபெற்றது. கழக துணை பொதுச் செயலாளர், மேற்கு மண்டல பொறுப்பாளர், திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் சி.சண்முகவேலு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சிக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.ஆர் சதீஷ்குமார் தலைமை தாங்கினார். இதய தெய்வம் அம்மா பேரவை மேற்கு மாவட்ட செயலாளர் ரங்கராஜ் வரவேற்புரை வழங்கினார். மாவட்ட கழக அவைத்தலைவர் சையத் யூசப் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் சுந்தர்ராஜ், கழக தகவல் தொழில்நுட்ப ஆண்கள் பிரிவு துணைத் தலைவர் சுப்பையன், தலைமை கழக பேச்சாளர் ராஜேந்திரகுமார், மாவட்ட கழக நிர்வாகிகள் அமிர்தவல்லி, பத்மாவதி, சையத் அலி, ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர்கள் முகமது யூனுஸ், சவுந்தரராஜன் மற்றும் தொண்டாமுத்தூர் தொகுதி பொறுப்பாளர் கோவை தெற்கு மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் MRS Shahul Hameed, பகுதி செயலாளர்கள் சின்னப்பா, ஷாஜகான், பாலாஜி, ரங்கராஜ், பூமிநாதன், நாகராஜ், மோகன், சேதுராமன் மற்றும் மாவட்ட சார்பு அணி தொண்டாமுத்தூர் ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.